காலத்தின் ஓட்டத்தால் சுருங்கிய முகத்தில் மடிப்புகளில் குழப்பம் தெரிந்தது. கூர்மையான சிந்தை சொற்களின் ஒலியில் இன்னலை உணர்ந்தன. பாரியின் தந்தை வேள்பரிதி மறைந்ததும் பாரி குலத்தலைவனாக பொறுப்பேற்று இன்னும் ஓராண்டு முடியவில்லை. அதற்குள் சேரத்தின் தூதுவன் இரண்டாம் முறையாக வந்திருக்கிறான். என்னவாயிருக்கும் என்றெண்ணினார். வரச்சொல் என்றான் பாரி. குரலில் இளமை கொப்பளித்தது. விரிந்த மார்பும் திரண்ட தோள்களும் குலத்தின் கொடையாயிருக்க, இரும்பென இடையும் வேங்கையை ஒத்த கால்களும் குறிஞ்சி நிலத்தின் கொடையாய் இருந்தன. உள்ளே நுழைந்த தூதுவன் நல்ல உயரமாகவும் திடகாத்திரமாகவும் இருந்தான். கூர்மையான கண்களும் தெளிவான முகத்தையும் பார்த்த வாரியன், இவன் தூதுவன் அல்ல, தூதர்களின் தலைவனாக இருப்பான் அல்லது ஒற்றர்பட தலைவனாக இருப்பான் என்று எண்ணினார். அகவையில் இளைஞனான பாரி அவனை எவ்வாறு கையாளப் போகிறான் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் மேலிட ஏதும் கூறாமல் கவனிக்கத் துவங்கினார். உள்ளே நுழைந்த தூதுவன் பாரியை நேராக பார்த்தபடி, சேர சக்கரவர்த்தி மாமன்னர் விராட நாட்டை வெற்றி கொண்ட குடபுலத்தின் பேரரசர் பறம்பின் சிற்றரசரிடம் என்னை போர்த்தூதனாக அனுப்பியுள்ளார் என துவங்கினான். தூதுவன் பாரியை வணங்காததையும் முதல் வார்த்தையிலேயே சேர மன்னனை பெருமைப்படுத்தியதோடு பாரியை சிறுமைப்படுத்தி பேசுகிறான் என்பதை உணர்ந்த வாரியன், பாரி இவற்றை கவனித்தானா என்று தெரிந்து கொள்ள பாரியை நோக்கினார். பாரி சின்ன புன்முறுவலுடன், நான் அரசனல்ல, குடிகளின் தலைவன். இதை அறியாதவனா சேரன் என்று பேச்சை துவங்க, தூதுவன் கையாண்ட மொழியிலேயே பாரி பதிலுரைக்கிறான் என்று நினைத்தார் வாரியன். சமவெளி நிலங்கள் அனைத்தும் சேரமானின் தலைமையை ஏற்று அடிபணிந்து விட்டன. சேரத்திற்கு அடிபணிந்து புரவு வரி செலுத்துமாறு வேந்தர் உங்களுக்கு தூதனுப்பியிருந்தார். நீங்கள் அதை நிராகரித்து விட்டதால் உங்களுடைய காட்டின் மேல் போர் தொடுக்க திட்டமிட்டுள்ளார். பறம்பு நாடு என்று சொல்வதை தவிர்த்து காடு என்ற சொல்லை தூதுவன் நுட்பத்துடன் பயன்படுத்துவதை வாரியன் கவனிக்க, அதற்காக இருபதாயிரம் வீரர்கள் கொண்ட சினமிகு தானையை திரட்டியுள்ளார். சேரவேந்தரின் நட்பை ஏற்கிறீர்களா அல்லது போரை எதிர்கொள்கிறீர்களா என்று கேட்டு வருமாறு போர் அறத்தின்படி என்னை தூதாக அனுப்பியுள்ளார். இருக்கையில் சாய்ந்து அமர்ந்த பாரி வலப்புறத்திலிருந்த சாளரத்தின் வழியாக வெளியே நோக்கினான். பறவையொன்று காற்று எழுதும் பாடலாய் கீச்சிட்டபடி கடந்தது. இளம் வெயில் மண்ணின் ஈரத்தை முகர்ந்து பனிப்புல்லை உலர்த்த துவங்கியது.